இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாத பலன்கள்.
கடகம்.
கடக ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், விசேஷமாக இருக்கும். ஆனால் பதினாறாம் தேதி வரைக்கும் தான். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் தனக்காரக்கன் பன்னெண்டாவது பாவத்தில் வர்றாரு. பன்னெண்டாவது பாவத்தில் வந்தால் செலவுகள் அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் வருமானம் குறையாது, வருமானம் வரும், பேர் புகழ் இருக்கும். பல பேரை பார்ப்பீங்க, பல பேரை சந்திப்பீர்கள், பேர் புகழ் எல்லாம் இருக்கும். ஆனால் வயிற்றை கவனிக்க வேண்டும். கொஞ்சம் வயிற்று சம்பந்தமான சிறிய சிறிய பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கோபத்தை குறைச்சு கொள்ள வேண்டும். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வீட்டில் வந்து செலவு இருக்குது அப்படி இப்படின்னு இப்போ சம்பாரித்து வச்சது அப்புறம் செலவு பண்ணுங்கள். அடுத்த மாதம் இன்னும் நல்லா சம்பாதிப்பீங்க இல்லையா? அதனால் கோபம் செய்யக்கூடாது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலம், பேர் புகழ், ரிசல்ட் நல்லாவே வரும். கலைஞர்களுக்கு நல்ல காலம், அலைச்சலுடன் நல்ல வருமானம் இருக்கும். பெண்கள் ஆண்கள் வேலைக்கு செல்றீர்களானால் உங்களுக்கு நல்ல காலம், டிராவல் அதிகமாக இருக்கும். சரியான நேரத்தில் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் அரசியல்வாதியிலேருந்து ஒரு பதவியில் இருக்கீங்கன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் பதவி உயரும். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, சின்ன வியாபாரியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல பேர் புகழ், உங்கள் பொருள் நல்லா விற்கலாம் என்று சொல்லலாம். உங்கள் தசை நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வந்து நல்ல பேர் புகழுடன் வாழ்வீர்கள் இந்த மாதம். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீர்கள் அப்படின்னா உங்களை ஜாயினிங் டைம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் இருந்ததுன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு முன்னே இருந்ததுன்னா அலைச்சல்கள் இருக்காது. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே பிரச்சனை வந்தால் ஓம் சோம் சோமாய நமஹ, ஓம் சோம் சோமாய நமஹ இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். பகவான் சிவன் ஆலயம் சென்று பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜூன் மாதத்தில் சந்தோஷமாகவும் சுகம் சுகத்துடன் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.